நடப்பு IPL தொடர் பரபரப்பாக நடந்து வரும் நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பரிதாபகரமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ளது. கேப்டன் ருத்துராஜ் கையில் ஏற்பட்ட எலும்பு முறிவு காரணமாக எஞ்சிய போட்டிகளில் இருந்து விலகினார். அவருக்கு பதில் தோனி மீண்டும் கேப்டன் பொறுப்பை ஏற்றுள்ளார். ஆனாலும் எந்த பயனும் இல்லை என ரசிகர்கள் புலம்பி தவிக்கின்றனர். தற்போது வரை 8 போட்டிகளில் விளையாடியுள்ள CSK அணி அதில் 6இல் தோற்றுள்ளது. இதன் காரணமாக எஞ்சியுள்ள போட்டிகள் அனைத்திலும் வெற்றி பெற்றால்தான் CSK அணி பிளே ஆப் செல்ல முடியும். ஆனால் CSK அணியின் தற்போதைய பலத்தை வைத்து பார்க்கும் போகும் அதற்கான வாய்ப்புகள் குறைவுதான் என்று தோன்றுகிறது. தோனியே அடுத்த சீசனுக்கான அணியை உருவாக்குகிறோம் என கூறியுள்ளார். இந்நிலையில் சென்னை அணியின் பயிற்சியாளர் பிளமிங் பேசும்போது, அடுத்து வரும் 6 போட்டிகளையும் வென்று பிளே ஆப் செல்வோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. அதை செய்வதற்கான ப்ளூ பிரிண்டை RCB அணி எங்களுக்கு கொடுத்துள்ளது. அதனால் அவர்கள்தான் எங்களுக்கு இப்போது இன்ஸ்பிரேஷன். ஒருவேளை அப்படி நடக்கவில்லை என்றாலும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற திட்டம் எங்களிடம் உள்ளது. இதுபோன்ற நிலையில் இருந்து மீண்டு வந்து அடுத்தடுத்த ஆண்டுகளில் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளோம் என கூறியுள்ளார்.